கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு மக்களிடையே ஆதரவு குறைந்து வருவதாக சமீபத்திய செய்திகள் கூறுகின்றன. சமீபத்தில் அங்கஸ் ரைட் எனும் நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வுகள் கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு கனடா மக்களிடையே ஆதரவு குறைந்து வருவதை காட்டியுள்ளன. ஏப்ரல் மாதத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் இருபத்தி எட்டு சதவீத மக்கள் மட்டுமே ட்ரூடோவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். அறுபத்தி ஆறு சதவீத மக்கள் ஒரு பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு தங்கள் ஆதரவு இல்லை என்று தெரிவித்துள்ளனர். கருத்து கணிப்புகளில் ஆளும் லேபர் கட்சியை விட எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஆதரவு அதிகரித்துள்ளது என்று தெரிய வந்துள்ளது. மக்கள் என்னை விரும்பவில்லை என்றாலும் கனடாவும் கனேடியர்களும் என்னுடைய பிள்ளைகளும் நன்றாக இருக்கின்றார்கள் என்பதை உறுதி செய்ய என்ன செய்வது என்பதை யோசித்து அதற்காக முயற்சி செய்து கொண்டே இருப்பேன் என்று கூறியிருக்கின்றார் ஜஸ்டின் ட்ரூடோ. சமீப காலமாக இளைஞர்களின் வாக்குகளை கவர என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து வருகின்றார் ட்ரூடோ. பொட்காஸ்டுகளில் பங்கேற்பது, பேட்டிகள் கொடுப்பது, யூடியூப் சேனல்களில் பல்வேறு விடயங்கள் குறித்து பேசுவது, பெண்கள் கூடைப்பந்து விளையாட்டு குறித்த நிகழ்ச்சியில் கூட கலந்து கொண்டு பேசி வருகின்றார் ட்ரூடோ. இதேவேளை france ஜனாதிபதி மேக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்துள்ளார். பிரான்சில் வலதுசாரி கட்சிகள் மக்களின் ஆதரவை பெற்று வரும் நிலையில் அந்த கட்சியை சேர்ந்த ஒருவர் பிரதமர் ஆவார் என்றால் புலம்பெயர்ந்தோர் நிலை என்ன ஆகும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு காரணம் பிரதமர் ஆவார் என எதிர்பார்க்கப்படும் நபரும் அவர் சார்ந்த கட்சியும் புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கையை கொண்டவர்கள் என்று கூறப்படுகின்றது. நேஷனல் ரல்லியின் கட்சி தலைவரான ஜோர்டன் பார்டெல்லா என்பவர்தான் பிரான்சின் அடுத்த பிரதமர் ஆவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஜோர்டன் சார்ந்த நேஷனல் ரல்லியின் தலைவரான மரின் லீன் ஃபென் நேற்று தனது கட்சியின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். நேஷனல் ரல்லி கட்சி தனது கட்சியின் முக்கிய இலக்குகளில் ஒன்று சட்டப்பூர்வ மற்றும் சட்டவிரோத புலம்பெயர்தலை கடுமையாக குறைப்பதாகும் என்று கூறியுள்ளது. அதாவது எந்த கட்சியானாலும் சட்டவிரோத புலம்பெயர்தலை கடுமையாக குறைப்போம் என்று கூறுவது சாதாரண விடயம்தான். ஆனால் நேஷனல் ரல்லி கட்சியோ சட்டப்பூர்வ புலம்பெயர்தலையும் கடுமையாக குறைப்போம் என்று தனது வாக்குறுதிகளில் கூறியுள்ளது. ஆக அந்த கட்சி வெளிநாட்டவர்களுக்கு விசா மற்றும் குடியிருப்பு அனுமதிகள் வழங்கப்படுவதை கட்டுப்படுத்துதல் மூலம் வெளிநாட்டவர்கள் பிரான்சுக்கு வருவதை கட்டுப்படுத்தலாம். அத்துடன் ஏற்கனவே பிரான்சில் வாழும் புலம்பெயர்ந்தோருக்கு தொந்தரவு கொடுத்து அவர்களாகவே நாட்டை விட்டு வெளியேறச் செய்யலாம். ஆக மொத்தத்தில் நேஷனல் ரல்லி கட்சி ஆட்சிக்கு வருமாக இருந்தால் வெளிநாட்டவர்கள் france வருவதற்கு கட்டுப்பாட்டுகள் கடுமையாகலாம் என்றும் பிரான்சில் வாழும் புலம்பெயர்ந்தோருக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுவதனால் புலம்பெயர்ந்தோர் நிலைமை கடினம்தான் என்றும் கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.